அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரேஜா வாட்டுக்கு வரவேற்கின்றேன். ஒரு நண்பர் கேட்குறாரு, I am also apply acupressure, my sugar level is 213 on fasting, I am taking millets அப்படின்னு மட்டும் போட்டிருக்கிறார். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள், நான் அக்கு பஞ்சர் அக்கு ப்ரெஷர் பண்ணுறேன், அல்லது சித்தாயுர்வேத மருந்துகள் சாப்பிட்றேன், ஆங்கில மருந்துகள் சக்கரை மாத்திரை போடுறேன், அல்லது நான் இன்சுலின் போட்டுக்கிறேன், ஆனால் என்னோட சர்க்கரையின் அளவு அதிகமாகவே இருக்குது, இவர் கேட்குற மாதிரி அதிகமாகவே தான் என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை குறைக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. முழு வீடியோ பாருங்கள், ஒரு சூப்பர் டிப்ஸ் இருக்குது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கமெண்ட்ல கேட்ட நபர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அக்கு ப்ரெஷர் பண்ணிட்டு இருக்கேன், 213 ஃபாஸ்டிங்கில் இருக்குது அப்படின்றாரு. இதை ஏன் பர்டிகுலராக அந்த கமெண்ட்டுக்கு வரேன்னா, நிறைய நபர்கள் ஒரு சர்க்கரை வியாதி ஒரு 100 பேர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதில் வந்து 70 பேர் கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியில் தான் இருப்பாங்க. இவர் அக்கு ப்ரெஷர்னு சொல்கிறாரு, மற்ற நபர்கள் நான் சர்க்கரை மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்லலாம், நான் ஜிஹெச் மாத்திரை சாப்பிட்றேன்னு சொல்லலாம், அல்லது நான் இன்சுலின் போட்டுட்டு இருக்கிறேங்க அப்படின்னு வருவார், அல்லது நான் சித்தாயுர்வேத மருந்துகள் சாப்பிட்றேன்னு வருவார், அல்லது நான் நீங்கள் சொன்ன டயட்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வருவாங்க. ஆனால் எல்லாம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் அவங்களோட பிளட் சுகர் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். உதாரணத்துக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஃபாஸ்டிங்கில் 213, வெறும் வயிற்றுல 213 இருக்க ஒரு நபருக்குன்னா நீங்கள் என்ன தான் டயட் பண்ணீங்களாலும் சாப்பாட்டுக்கு அப்புறம் அது 300க்கு மேலே நிச்சயமாக போகும். அப்போ உங்கள் HbA1cயும் 10க்கு மேலே இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்ததுன்னா நேரடியாக 5 உடல் பாதிப்புகள், ரொம்ப தீவிரமான உடல் பாதிப்பு வருது. ஒன்று, ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய பெரும்பான்மையான ஆட்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கிறத உறுதி பண்ணுறாங்க. சைலண்ட் ஹார்ட் அட்டாக், எந்த வலியும் இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு நம்ம கேள்விப்படுறோம். இவர்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, டயபெட்டிக்கு அன்கண்ட்ரோல்டாக இருந்து அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னா அவங்களுக்கு வலி தெரியறதில்ல, வலி வர்றதில்ல, ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னு ஸ்டடீஸ் இருக்குது. ரெண்டாவது, diabetic nephropathy அப்படிங்கிற கிட்னி ப்ராப்ளம், டயபெட்டிக் நியூரோபதிங்கிற நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி டயபெட்டிக் பெரிஃபரல் நியூரோபதினு வெளியில் புண்ணான ஆறாமல் இருக்கிறது, கால் எரிச்சல் வருது, இச்சிங் பிச்சிக்கிறது, அரிப்பு இருக்கிறது, அதே மாதிரி புண்ணு ஏற்படுறது, இதெல்லாம். அதே மாதிரி டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படிங்கிற கண் பாதிப்புகள், இதெல்லாம் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன்ஸ். ஸோ நீங்கள் ஒருவேளை ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன், but N blood sugar HbA1c 6 கீழே எனக்கு வரலன்னா டெஃபினட்டாக ஒரு 3 பாயிண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும். நம்பர் 1, நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அதை மறுபரிசீலனை பண்ணுங்கள். இப்போ இவர் என்ன அக்கு ப்ரெஷர் பண்ணுறேங்கிற, பட் குறையல. ஸோ நீங்கள் அடுத்ததுக்கு போகணும், அடுத்த ஒரு இன்டர்னலாக மெடிசன் எடுக்க போகணும். அக்கு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே கூட இன்னொரு ட்ரீட்மெண்ட்டாக எடுத்து அதை குறைக்க ட்ரை பண்ணணும். ரெண்டாவது, நீங்கள் ஆல்ரெடி நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், நான் ஆங்கில மருத்துவத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னா உங்கள் டாக்டர்கிட்ட சொல்லி மருந்தின் அளவை மாற்றணும், மருந்தோட தன்மையை மாற்றணும், வேறு காம்பினேஷன் ஆஃப் மெடிக்கேஷனுக்கு நீங்கள் போக வேண்டியிருக்கலாம். நான் இன்சுலினே போட்டுட்ருக்கிறேன் எனக்கு குறையல அப்படின்னா உங்கள் டயட்டில் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். உங்கள் டயட்டை சேஞ்ச் பண்ணுங்கள். டயட்டுன்னா எல்லாரும் போல் இட்லி, தோசை, சோறு, மைதா, சப்பாத்தி சாப்பிட்டா குறையும், நிறைய பேர் சப்பாத்தி சாப்பிட்றாங்க, குறையாது. இந்த மாதிரி உங்களோட உணவில் பிரச்சனை இருந்துச்சுன்னா உணவை போய் மாற்றுங்க.
நான் டயபெட்டிக்கு சித்த ஆயுர்வேத மருந்துகள் சாப்பிட்றேன், ஆயுர்வேத மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், ஆனால் எனக்கு குறையல அப்படின்னா நீங்கள் உங்கள் சித்த ஆயுர்வேத டாக்டரை பார்த்து மருந்தை மாற்றணும், அல்லது இது கூட இன்டெகிரேட்டட் ஆங்கில மருந்துகள் எடுத்துக்கோங்க. ஐந்தாவது, தினந்தோறும் குறைந்தபட்சம் 45 நிமிஷம் வேகமான நடை பண்ணுங்க. இந்த 5 விஷயங்கள் பண்ணணும். நீங்கள் எந்த இந்த 5ல் நீங்கள் எதில் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. பார்த்துட்டு இருக்க நபர்கள் நீங்கள் எதை அக்குபஞ்சரில் அக்கு ப்ரெஷர் இருக்கிறீங்களா, ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறீங்களா, இல்லை பாத சிகிச்சை, நிறைய ஏகப்பட்ட ஆல்டர்னேட்டிவ் ட்ரீட்மெண்ட் இருக்குது. நிறைய பேர் நிறைய ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனால் at the end of the day நம்ம பார்க்குறது என்னென்னா, குறைஞ்சுதா குறையலையா? குறையல அப்படின்னா டெஃபினட்டாக அது நீங்கள் குறைச்சே ஆகணும். குறைக்கலைன்னா அந்த மாதிரி காம்ப்ளிகேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபைனல் டச் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்போ எதை நீங்கள் பண்ணாலும் சிம்டம்ஸ் வரும்னு வெயிட் பண்ணாதீங்க. இன்றைக்கி ஒரு நபர் பார்த்தேன், அவங்க வந்து மோர் தென் 6 இயர்ஸாக சர்க்கரை வியாதி இருக்குது. ஆரம்பத்தில் அவங்களுக்கு பல முறை 400 வரைக்கும் போயிருக்கு. ஆனால் அவங்களுக்கு எந்த அறிகுறிகளும் இல்லை. 400 இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க, 150 இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கிறாங்க. பட் இப்போது அவங்களோட யூரியா கிரியாட்டின் லெவல் கூடுது, அப்படியே ஸ்லைட்லி எலிவேட் ஆகுது. காரணம் என்னென்னா, சிம்டம்ஸ்க்கு வெயிட் பண்ணக்கூடாது. அப்படியே நமக்கு நம்ம நல்லா தானே இருக்கிறோம் அப்படின்னு விட்டதின் விளைவு என்னென்னா, இந்த அதிகமான பிளட் சுகர் கிட்னியோட டியூப்ஸில் போய் ஃபார்ம் ஆகுது. அது உடனே நமக்கு அறிகுறி தெரியாது. அது ரொம்ப நாளடைவில் தான் அதுக்கான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். ஸோ உங்கள் சர்க்கரையை குறைச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு பத்தலை அப்படின்னு அர்த்தம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த ஸ்டெப்ஸுக்கு போகணும். இதை நீங்கள் பின்பற்றணும். உணவில் பார்த்தீங்க அப்படின்னா, பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகள், அது சிறுதானியமாக இருக்கட்டும் அல்லது அரிசியாக இருக்கட்டும், பட்டை தீட்டப்படாத அரிசி வகைகளை உணவில் உட்கொண்டுட்டு வாங்க. அளவு குறைவாக உட்கொள்ளுங்க. உடல் உழைப்பு சரியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது உங்கள் சர்க்கரை அளவு குறையும். குறையலன்னும் பொழுது 2 மந்த்ஸ் இதை ஃபாலோ பண்ண குறையலன்னும் போது உடனே அதை விட என்ன அட்வான்ஸ்ட் என்ன, அதை விட என்ன இதை நம்ம அது கூட சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்த்து இன்டெகிரேட் பண்ணணும். அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லக்கூடிய டிப்ஸ். ஸோ நான் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு போதும் அப்படின்னு நிறுத்திட வேண்டாம். அப்படி நிறுத்தும் பொழுது தான் அது டயபெட்டிக் காம்ப்ளிகேஷன் கொண்டு போய் விடுது. இன்னும் டயபெட்டிக் சம்மந்தமாக ஏராளமான சீரீஸ் ஆஃப் வீடியோ போட்டுருக்கிறோம். இன்னும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க் கொடுத்துருக்குறேன், அதை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும், பார்த்து தெரிஞ்சு குறிப்பெடுத்து வச்சுட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சர்க்கரை வியாதி ஹேண்டில் பண்ணுறது, குறைக்கிறது, சர்க்கரையே இல்லாத ஒரு நபருக்கு எப்படி இருக்குமோ அதே மாதிரி நம்மளை வச்சுக்க முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆயிரக்கணக்கான நபர்கள் அந்த மாதிரி நாங்கள் வச்சிட்ருக்கிறோம். அதே மாதிரி கமெண்ட்டில் மட்டுமே போய் பாருங்கள், எவ்வளோ பேர் ஜஸ்ட் வீடியோ மட்டும் பார்த்து ஃபாலோ பண்ணி குறைஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.